தவெக கட்சிக்கு சின்னம் அறிவித்த அடுத்த நாளே விசில் சின்னத்தை முடக்கிய தேர்தல் ஆணையம், அதிர்ச்சியில் தவெகவினர். அதாவது தமிழக அரசியல் என்பது இப்போது நாளுக்கு நாள் பரபரப்பு அதிகமாகிக் கொண்டே போகிறது. அதற்கு காரணம் விஜயின் அரசியல் என்பது முக்கிய அங்கமாக மாறியிருக்கிறது. குறிப்பாக திமுக, அதிமுக, தவெக என இந்த மூன்று கட்சிகள் இப்போது தமிழகத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. திமுகவை பொறுத்தவரையில் இந்த சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெற்றுவிடும் என்றுதான் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அதற்கு முக்கிய காரணம் திமுகவின் கூட்டணி என்பது மிக மிக வலுவாக இருப்பதுதான். திமுகவின் வெற்றி என்பது திமுகவின் கூட்டணியால் கிடைக்கப் போகும் வெற்றி என்பதை உணர்ந்துதான் திமுகவின் கூட்டணி கட்சிகளை தங்கள் பக்கம் இழுப்பதற்கு அதிமுக மற்றும் தவெக கட்சி போன்றவைகள் முயற்சி செய்து பார்த்தது. ஆனால் இதை நன்கு புரிந்து கொண்ட திமுகவின் தலைமை கூட்டணி கட்சிகளை எங்கும் சிதறவிடாமல் கூட்டணி கட்சிகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்து தங்கள் பக்கம் ஸ்ட்ராங்காக வைத்து கொண்டது திமுக. இதனாலேயே திமுகவின் கூட்டணியை உடைக்க முடியாமல் அதிமுக மற்றும் விஜயின் கட்சிகள் ஏமாந்து போனது. அது மட்டுமில்லாமல் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என்பதைப் போல திமுகவின் கூட்டணியை உடைக்க நினைத்து கொண்டிருந்த அதிமுக மற்றும் விஜயின் கட்சிகள் தங்கள் கட்சியிலிருந்தும் தங்கள் கூட்டணியிலிருந்தும் திமுகவை நோக்கி யாரும் போய்விடக்கூடாது என்பதை யோசிக்கவில்லை. இதனால் இப்போது அதிமுக, தவெக போன்ற கட்சிகள் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து வருகிறது. அதற்கு காரணம் அதிமுக கூட்டணியில் இருக்கும் வைத்தியலிங்கம் உள்ளிட்ட முக்கிய அதிமுக தலைகள் என்பது திமுகவில் இணைந்துவிட்டது. இதுதான் இப்போது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலவீனமாக பார்க்கப்படுகிறது. அதேபோல விஜயின் கட்சியிலிருந்தும் ஆங்காங்கே முக்கியமான மாவட்ட நிர்வாகிகள் திமுகவில் இணைந்து வருகின்றனர். இது போன்ற விஷயங்கள் என்பது திமுகவுக்கு மேலும் பலம் சேர்ப்பது போலவும் அதிமுக, தவெக போன்ற கட்சிகளுக்கு மேலும் பலவீனம் சேர்ப்பது போலவும் மாறிவிட்டது. அதே சமயம் விஜயின் கட்சியில் என்னதான் செங்கோட்டையன் என்ற முக்கிய புள்ளி இணைந்திருப்பது என்பது விஜயின் கட்சிக்கு பலமாக தெரிந்தாலும் இதுவும் கூட நிரந்தரம் இல்லை என்றுதான் தெரிகிறது. அதற்கு காரணம் விஜயின் கட்சியில் இணைந்ததில் இருந்தே செங்கோட்டையனுக்கு சரியான மரியாதை கொடுக்கப்படவில்லை என்ற கருத்துக்களும் நிலவி வருகிறது. செங்கோட்டையன் போன்ற மிக மூத்த நிர்வாகி ஒருவர் விஜய் கட்சியில் இருக்கும்போது இவருடைய ஆலோசனை என்பது விஜய் கட்சிக்கு தேவைப்படும். அதை புரிந்து கொண்டு முக்கியமான நேரங்களில் விஜயை தொடர்பு கொண்டு தொலைபேசியில் செங்கோட்டையனின் கருத்துக்களை கூறினால் அதற்கு விஜய் நேரடி பதிலாக சரி தவறு என்று கூறலாம், அல்லது இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாது என்று கூறலாம். இப்படியெல்லாம் செய்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் செங்கோட்டையன் சில கருத்துக்களை விஜயிடம் பரிமாறும்போது இது குறித்து புசி ஆனந்திடம் கலந்து ஆலோசித்து முடிவெடுங்கள் என்று கூறிவிடுகிறாராம் விஜய். இது போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதால் இது செங்கோட்டையன் போன்ற மிக மூத்த தலைவருக்கு மிகப்பெரிய அவமானமாகவே கருதப்படுகிறது. இதன் காரணமாகவே எப்போது வேண்டுமானாலும் செங்கோட்டையனும் விஜயின் கட்சியிலிருந்து விலகுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. அதே சமயம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஆட்சி நடத்தி வரும் திமுக மீது எதிர்ப்பலைகள் என்று கண்டிப்பாக இருக்கும். இதனால் கடந்த முறை திமுக பெற்ற வாக்குகளை விட இந்த முறை திமுக குறைவான வாக்குகளை பெறுவதற்கு இந்த எதிர்ப்பலைகள் என்பது முக்கிய காரணமாக இருக்கலாம். ஆனால் இதையும் சரி செய்யும் விதமாக அண்மையில் பொங்கல் பரிசாக மூவாயிரம் ரூபாய் கொடுத்தது என்பது திமுகவுக்கு மிகப்பெரிய பலமாக மாறிவிட்டது. இதனால் எதிர்ப்பலைகள் மூலம் குறைந்த வாக்குகள் என்பது இந்த பொங்கல் பரிசுத்தொகை மூலமாக மீண்டும் கிடைத்துவிட்டது என்பதைத்தான் தற்போது வெளியான கருத்து கணிப்புகள் சில வெளிக்காட்டியது. ஆகவே இந்த அளவுக்கு பலமாக இருக்கும் திமுகவை நோக்கி செங்கோட்டையன் வரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே வைத்தியலிங்கம் போன்ற முக்கிய தலைவர்கள் திமுகவில் இணைந்து விட்டதை தொடர்ந்து இப்போது விஜயின் கட்சியிலிருந்து விலகி செங்கோட்டையன் திமுகவில் இணைவது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது என்ற தகவல் நிலவி வருகிறது. இதைவிட விஜயின் கட்சிக்கு இன்னொரு மிகப்பெரிய அதிர்ச்சி செய்தி என்னவென்றால், விஜயின் கட்சிக்கு நேற்றைய தினம்தான் சின்னம் என்பது ஒதுக்கப்பட்டது. விஜய்க்கு விசில் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியது. இந்த விசில் சின்னம் என்பது விஜய்க்கு மிகப்பெரிய பாசிட்டிவாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விசில் என்பது சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நன்கு தெரிந்த சின்னமாகும். ஏற்கனவே இது குறித்து விஜய் படத்தில் வெளியான ஒரு பாடல் ஒன்றும் பட்டி தொட்டியெல்லாம் பிரபலமானது. அது மட்டுமில்லாமல் விசில் என்றாலே ஐபிஎல்லில் சிஎஸ்கே அணியின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. ஆகவே இனிமேல் விசில் போடு என்ற வார்த்தையை கேட்கும்போது சிஎஸ்கே அணியும் தோனியும் மட்டுமே நினைவுக்கு வரமாட்டார்கள். கூடவே விஜயின் கட்சியும் அனைவருக்குமே நினைவுக்கு வரும். ஆக இதுதான் இந்த விசில் சின்னத்தால் விஜய்க்கு கிடைக்கப் போகும் மிகப்பெரிய நன்மையாக பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போது அதற்கும் ஆப்பு வைத்து விட்டது தேர்தல் ஆணையம். அதற்கு காரணம், இந்த விசில் சின்னம் ஒதுக்கப்பட்ட உடனே இதற்கான முறையான ஆவணங்களை தேர்தல் ஆணையத்திடம் குறிப்பிட்ட நேரத்திற்குள் ஒப்படைக்க வேண்டும் என்ற விதிமுறையும் இருந்தது. ஆனால் குறிப்பிட்ட நேரத்திற்குள் விஜயின் கட்சி விசில் சின்னத்திற்கான ஆவணங்களை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்கவில்லை என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது.
ஏற்கனவே விஜயின் கட்சி என்பது அனுபவமில்லாத கட்சி என்றும் அரசியலுக்கு விஜயின் கட்சி கத்துக்குட்டி கட்சி என்றும் குற்றச்சாட்டுகள் இருந்து வரும் நிலையில் அதை உறுதி செய்யும் விதமாக இவ்வளவு பெரிய லட்டு போன்ற விசில் சின்னம் கிடைத்தும் அதை விஜயின் கட்சி சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. ஆக மொத்தம் விஜய்க்கு அரசியல் செய்ய தெரியவில்லை என்பது ஒரு புறம் இருந்தாலும் இயற்கையாக விஜய்க்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல விஷயங்களையும் காப்பாற்றிக் கொள்ளவும் விஜய்க்கு தெரியவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதற்கு ஒரு உதாரணம்தான் இந்த விசில் சின்ன விவகாரம். அதே சமயம் ஏற்கனவே கரூர் விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணையில் வசமாக சிக்கி வருகிறார் விஜய். இதேபோல விஜயின் ஜனநாயகன் பட விவகாரமும் விஜயை பந்தாடி வருகிறது. ஆக மொத்தம் இத்தனை விஷயங்கள் என்பது விஜய் கட்சிக்கு மிகப்பெரிய மைனஸாக இருந்து வருகிறது. அதே சமயம் அதிமுகவுக்கும் அதிமுக கூட்டணிக்கும் வைத்தியலிங்கம் போன்ற முக்கியமான நபர்கள் திமுகவில் இணைந்தது என்பது அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக மாறியிருக்கிறது. ஆகவே இதுவரையிலும் இன்றைய தேதி வரையிலும் திமுகவுக்கு எதிர்ப்பலைகள் என்ற ஒரே ஒரு நெகட்டிவான விஷயம் மட்டும்தான் இருக்கிறது. மற்றபடி திமுகவின் கூட்டணி முதல் திமுகவின் பொங்கல் பரிசு மூவாயிரம் ரூபாய் திட்டம் முதல் அனைத்தும் திமுகவுக்கு சாதகமாகவே இருக்கிறது. ஆகையால் எப்படி பார்த்தாலும் வருகிற தேர்தலில் ஏறக்குறைய திமுகவின் வெற்றி என்பது உறுதியாகிவிட்டது. அதுவும் இதுவரையிலும் தமிழக அரசியலில் திமுக என்பது இரண்டாவது முறை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்ததே கிடையாது என்ற வரலாறும் இருக்கிறது. அந்த வரலாற்றையும் இப்போது வென்று காட்டப் போகிறது திமுக. சரி, நீங்கள் சொல்லுங்கள், நடைபெறப்போகும் இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றியடைவதற்கு வாய்ப்புகள் என்பது எத்தனை சதவீதம் அதிகமாக இருக்கிறது என்பதை பற்றியும், குறிப்பாக விஜயின் விசில் சின்னம் தடைபட போவதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.